இந்த சபர் மாதம் என்பதுல துன்பங்கள் தான் இரண்டும் என்று நினைப்பது தூதர் சொல்லி வழியல்ல அவர்கள் தடுத்த ஒரு வழி அவர்கள் கூடாது என்று சொன்ன ஒரு சபர் மாதத்தை முட்டாள்தனமான ஒரு மாதம் என்று நினைக்கிறது மனிதர்கள் சில பேர் அல்ல கடுமையாக கோவப்படும் இறைவனுடைய கோபம் சில ஆட்கள் இருக்கும் அவ்வளவு நாசி மக்களிலேயே இறைவன் மிக கடுமையாக போகப்படுவது ஒரு ஆள் யார் தெரியுமா ஜாஹிர்யாவுடைய பழக்க வழக்கங்களை இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் எவன் கடைபிடிக்கிறானோ அவன் தான் மக்களே அதிகமாக இறைவன் தான் கோபப்படக்கூடியவன் இறைவன் கோபப்படக்கூடிய ஆள் தான் ஒரு ஜாகிரியா விட்டுட்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்க மீண்டும் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால முட்டாள்தனமான ஜாகிரியத்தான ஒரு பழக்க பேரம் நீங்க விரும்புங்களா அல்லாவுடைய கோபம் வரும் இந்த மாதம் என்பது வீடை மாதம் என்று யாரு பேசினாலும் அங்கே சாபம் இறங்குதுன்னு இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடியவர்கள் எந்த அர்த்தம் இஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து நிறைந்த எல்லாம் பல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே உள்ள அனைவர்களுக்கும் ஏகத்துவம் என்ற பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான் இஸ்லாம் எதையெல்லாம் முட்டாள்தனமான செயல்பாடுகள் என்றே நமக்கு சொல்லி தந்திருக்கிறதோ அதுபோன்ற காரியங்களில் இருந்தெல்லாம் நாம் நம்மால் இயன்ற அளவிற்கு விளங்கி அதில் இருந்து நீங்கி வாழ்ந்து வருகிறோம் சந்தர்ப்பிலே இஸ்லாமிய சமூகத்திலே நிலவி வரக்கூடிய பல்வேறு மூட வழக்க வழக்கங்களிலே முக்கியமாக தேடக்கூடிய ஒரு மூட வழக்க வழக்கங்களை பற்றி நாம் அறிந்து கொள்வோம் இன்னும் ஒரு சில தினங்களிலே சஃபர் என்ற இந்த மாதம் நம்மிடத்திலே வர இருக்கிறது சஃபர் என்ற இந்த மாதம் என்றாலேயே இஸ்லாமிய சமூகத்திலே குறிப்பாக தமிழகத்திலே அதற்கு என்று ஒரு பெயரையே வைத்திருக்கிறார் சபர் மாதம் என்பது பீடை பிடித்த மாதம் சபர் மாதம் என்பது நல்ல காரியங்களை செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதம் அல்ல எனவே இந்த சபர் மாதத்திலே சுப காரியங்களை குடும்ப நல்ல நிகழ்ச்சிகளை நாம் நடத்தக்கூடாது இவைகள் அனைத்தும் துக்கங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய அல்லது பீடைகளை கழித்து போட வேண்டிய கழிக்கப்பட்ட மாதங்களில் ஒன்று என்ற அளவிற்கு சிந்தனைகள் இருப்பதை யாரும் இயலாது இதோடு இந்த சிந்தனை நின்றுவிடவில்லை இந்த மாதத்திலே கடைசி புதனாக வரக்கூடிய ஒரு புதன் இருக்கிறது அதற்கு பேர் ஒடுக்கத்து புதன் என்று மக்களால் பரவலாக பேசப்படுகிறது அந்த புதன்கிழமை அன்றுதான் இந்த மாதத்தில் வந்து இறங்கிய அனைத்து பீடைகளையும் அனைத்து துன்பங்களையும் எங்கேயாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு இடத்தில் கொண்டு சென்று அந்த புதன்கிழமையே கழித்து விட வேண்டும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது கடற்கரை ஊரங்களிலே இருக்கக்கூடிய ஊர்களிலே சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை அன்று கடற்கரைக்கு சென்று தன்னுடைய காலை முக்கிவிட்டு வருவது நீர்நிலைகளுக்கு சென்று தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு வருவது நீர்நிலைகளும் இல்லை கடலும் இல்லை என்றால் ஏதாவது ஒரு பாதைக்கு சென்று தங்களுடைய கழித்து கழித்துவிட்டு வருவது கடந்த காலத்தில் இருந்தாலும் ஆங்காங்கே சில பகுதிகளிலே காணப்படுவதை யாரும் மறுக்க இயலாது இதையெல்லாம் நம்முடைய சமூகத்தில கூடுதலாக நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் பொதுவாக இந்த மாதத்தை பற்றி நபி அவர்கள் ஏதாவது சொல்லி இருக்கிறார்களா இந்த சபரி என்பது பீடை மாதம் நல்ல காரியங்களை செய்ய போடாது என்றெல்லாம் இவர்கள் எண்ணுகிறார்களே இந்த எண்ணத்துக்கு ஏற்றவாறு நபியவர்கள் ஏதாவது சொல்லி இருக்கிறார்களா என்றால் நேர் மாற்றமாக நபி அவர்கள் பேசுகிறார்கள் சகி முகாரிகளில் இடம்பெறுகின்ற ஒரு செய்தி லா அதுவா ஒலா துயரத்தை ஒலா சப்பர நபி அவர்கள் சொல்வார்கள் வரவை சகுனம் என்பது கிடையாது சொத்து வியாதி என்பதும் கிடையாது சபருமாகும் பீடை என்பதும் கிடையாது அப்படி ஒருவர் இவ்வளவு தெளிவாக சொல்வான் சபரி என்று பீடை மாதம் என்று மக்கள் நினைக்கிறார்கள் நபி காலகட்டத்தில் வேறு வேறு நிலைப்பாடுகள் எல்லாம் எடுத்திருந்தார்கள் அதே நபியவர்கள் கண்டிக்கிறார்கள் சபரவாதத்தை கிடையாது கிடையாது சமூக பார்ப்பது கிடையாது இதையெல்லாம் நபி அவர்கள் அன்றைக்கே இருக்கிறார்கள் நம்முடைய சமூகத்தில் நபியவர்கள் எதை நேர்மையாக தடுத்தார்களோ அல்லது மறைமுகமாக தடுத்தார்களோ அதுதான் நெருக்கிய இடங்களிலே கடைபிடிக்கக்கூடிய

காலம் என்பது நான் தான் ஒரு காலத்தை நீங்கள் திட்டுகிறீர்கள் திட்டுவதற்கு சமம் ஏன் காலத்தை சொந்த சொந்தக்காரன் காலத்தை உருவாக்குனவன் காலத்தை தீர்மானிக்கக்கூடியவன் இவைகள் அனைத்தும் ஏற்ற இறைவன் நல்லா ஒருத்தம் தான் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இதை தீர்மானித்தது யாரு உலக அறிஞர்களா ஆனும் பெருமக்களோ மாத மேதலைகளோ சைண்டிஸ்டர்கள் இன்னும் இருப்பாங்களே அவங்க தீர்மானிச்சாங்களா இல்ல அல்லாஹ வானத்தையும் பூமியையும் என்றைக்கு படைத்தானோ அங்கே இருந்து மாதனவுடைய என்னைக்கு எத்தன ஆசிர்வஷம் வா பனிரெண்டு மாதவர்கள்வான் ஓ அல்லாஹ் இல்லையா அய்யா எவ்மாளுக்கு சமாராத்தி வல்ல வானங்கள் பூமியை படைத்த நாட்கள்ல இருந்து மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது தான் என்று அப்படின்னா என்ன அர்த்தம் காலங்கள் படைத்தவன் அல்ல சூரியனை படைத்தவன் சந்திரனை படைத்தவன் அதனுடைய ஓட்டங்களை உருவாக்கியவன் அதை ஓட செய்யக்கூடியவன் எல்லாமே என்று அல்லாதுதான் பொழுது அல்லாததான வெள்ளிக்கிழமன் உணர்ந்தான் அல்லாத அது பாகம் கொண்டு வந்தான் ான்வன் மாதங்களை உருவாக்கிறவன் ஏக இறைவன் அவன் உருவாக்கிய ஒன்றை கெட்ட நாள் இது மோசமான நாள் இது நல்ல நாள் இப்படின்னு தீர்மானிக்கிறோம்னா யாருக்கு புத்தி சொல்கிறோம் யாரை நாம ஈசுகிறோம் யாரை நாம சொல்கிறோம் படைச்சவன இல்லையா இல்லையா இவ்வளவு பிரம்மாண்டமான அகிலத்தை படைச்சவன இறைவன் நீ படைச்சது சரியில்லை நீ ஒரு நாளை உருவாக்கி இருக்கிறாய் ஒரு மாதத்தை உருவாக்கி இருக்கிறாய் அந்த மாதம் கெட்ட மாதம் அந்த நாள் நல்ல நாள் இல்லை அந்த நேரம் சரியில்லை நேரடியாக இறைவனை நாம டைரக்டாவே குறை சொல்கிறோம் படைச்சவனை பற்றி இந்த உட்காந்து நம்ம குறை சொல்லிட்டே இருக்கும் அதனாலதான் இறைவன் சொன்னதாக நபி அவர்கள் சொல்றாங்க காலத்தை திட்டாதீங்கப்பா காலம் என்பது நானாத்தான் இருக்கிறேன் நீங்க ஒரு நாள் கெட்ட நாள் என்று திட்டுவது என்பது நாளை திட்டல நேரடியாக என்னத்தான் என்று நபி அவர்கள் இந்த செய்திகளை எல்லாம் நமக்கு சொல்லி தருகிறார்கள் இப்போ இந்த அடிப்படையில நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சஃபரி என்பது பீடை மாதம் அப்படி நீங்க சொல்லாதீங்க அப்படி ஒரு நிலை இல்ல நாட்களை கெட்ட நாள் மாற்றம் கெட்ட நாள் இப்படின்னு சொல்லாதீங்க இது எல்லாம் இஸ்லாம் நம்ம பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னால நபியுடைய காலகட்டத்திலேயே இவ்வளவு தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க சொன்னது மாத்திரம் இல்ல நபிய நாயன் சல்லா அலிசலம் அவர்கள் முட்டாத்தனமான ஜாகிலியத்தான அறிவிலித்தனமான செயல்பாடுகள் என்னென்ன இருக்கிறதோ அனைத்தையும் ஒருத்தருவாங்க சொல்ல ஒண்ணு ரெண்டு இல்ல காலத்தை திட்டுவதே அது பயங்கரமான பாவம் அதே நேரத்தில் முட்டாத்தனமான ஒரு செயல் இந்த மாதம் பீடை பிடித்த மாதம் என்று சொல்வது இறைவனை திட்டுவது அது ஒருவற்றை இருந்தாலும் ஒரு செயல் இது எல்லாம் இல்லை என்பதை இஸ்லாம் பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு விதங்கள்ல நமக்கு தெளிவுபடுத்துகிறது எப்படி எல்லாம் தெளிவுபடுத்துகிறது நம்ம எல்லாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற ஒரு செயல் நபிம் சல்லா அலுவலாம் அவருடைய காலகட்டத்தில் அவருடைய மகன் இப்ராஹிம் அவங்க இறந்து மக்கள் எல்லாம் பேரிடமாக பேசுகிறார்கள் இப்ராஹிம் இறந்துட்டார இப்ராஹிம் இறந்துட்டார அப்படின்னு ஒரு மாதிரிய கவனையிலே இருக்கிறார் கவலையில இருக்கக்கூடிய அந்த நேரத்துல திடீர்னு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது அந்த பகுதி ஃபுல்லா இருட்டாங்க எல்லாம் பாக்குறாங்க அவர்கள் கிரகணம் ஏற்பட்டு விட்டது எல்லாருமே தொழில்வாசலுக்கு வாங்க இறைவனை தொழுவோம் அல்லாவிடத்தில் பாவ மதிப்பு தேடுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டு எல்லாத்தையுமே தொழுகு நடத்துறாங்க இது ஒரு பக்கம் நடக்குது கொஞ்ச பேர் என்ன செய்யறாங்கன்னா இந்த கிரகணம் ஏன் ஏற்பட்டது தெரியுமா நபி அவர்களுடைய மகன் இப்ராஹிம் இறந்து போய்விட்டார் இப்ராஹிம் இறந்ததின் காரணத்தினாலவோ இவ்வளவு பெரிய கிரகணம் ஏற்படுகிறது அல்லாவுக்கே தாங்க முடியல ஒரு ஆள் இறந்துட்டாங்க திடீர்னு கடுமையான வேலு அல்லது வேலை ஏதாவது பாதிப்பு இறைவனுக்கே பொறுத்துக் கொள்ள முடியலப்பா அப்படின்னு எல்லாம் மோசமான ஒரு வார்த்தை இதை மாதிரி அன்னைக்கு பேசுறாங்க இப்ராஹிம் இறந்து விட்டதின் காரணத்தினாலவே இவ்வளவு பெரிய கிரகணங்கள் ஏற்படுகிறது நபி அவர்களுக்கு இந்த தகவல் கிடைக்கிறது கிரகண தொகை ரசூலா தோறாங்க இறைவனிடத்தில் பாவமணிப்பு தேர்றாங்க தன்னுடைய பிள்ளையை போட்டு அடக்கமும் பண்றாங்க அவருக்கு பாவம் எல்லாம் செய்யறாங்க ஆனால் இது ஒரு கூட பழக்கம் சாதா கட்ட இருந்தவங்க எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க என்னப்பா என் மகன் இறந்ததுனால இப்ராஹிம் இறந்ததுனால தான் கிரகணம் ஏற்படுதா இல்ல இந்த சம்ச உல் கவர ஆயத்தான ஆயாத்திரா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லா கிரகணம் எது ஏற்பட்டாலும் சரி அல்லது இந்த சூரியனுடைய ஓட்டங்கள் சுழற்சிகள் அனைத்துமே இறைவன் இருக்கிறான் என்பதற்கோர் சான்று ரசூலுல்லாஹ் இந்த நேரத்தில் அறிவுபூர்வமாக அறிவுப்பூர்வமாAspNetCore பாருங்க தென்பன ஏற்படுகிறது என்றால் சுவை ஏற்படுகிறது சூரியன் உடைய சந்திரனுடைய ஓட்டத்தினால தான் அந்த கிரகணம் ஏற்படுகிறது. அப ரசூலுல்லாஹ் அன்னைக்கே சொல்றாங்க ஒரு ஆளுடைய மௌத்துக்குக்காக மரணத்துக்காக ஒரு ஆளுடைய வாழ்வுக்காக வேண்டியெல்லாம் ஏற்படுகிறது. அவர் ரசூலுல்லாஹ் தெளிவாச் சொன்னார் என் மகன் இறந்தால் 80 இந்த கிரகணம் ஏற்படல என் மகன் இறந்தால் என்பதற்காக வேண்டி சூரியன் சந்திரனுடைய ஓட்டல் நிக்கமா இல்ல அல்லது செயல்படவும் இல்ல இதெல்லாம் இருக்கிறான் என்பதுக்கு உண்டான சாற்று அப்படிதான் சொல்லுவாங்க இது போன்ற கிரகணத்தை நீங்கள் பார்த்தால் தூங்குங்க பெருமா கொடுங்க பாவமளிப்பு தேடுங்க அல்லாவுக்கு இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் இந்த கருத்தில் உபதேசம் பண்ணுவார் என்ன சொல்கிறது முட்டாள்தரமான பேச்சு முட்டாள்தரமான கருத்து

ஒரு ஒருபாடு வைத்து அழக்கூடாது எந்த நபி அவர்கள் எந்த இடத்துல உடன்படிக்கை எடுத்தார்கள் உம்மாத்தியா என்கூடிய பெண்மணி ஒரு நபி தோழி அவங்க இப்படி அறிவிப்பாங்க எல்லாரும் உடன்படிக்கை எடுத்துறாங்க அப்ப ரசூல் பெண்கள் எடுத்த உடன்படிக்கை என்ன தெரியுமா ஒருவர் இறந்து விட்டார் என்றால் ஒருபாடு வைத்து அழக்கூடாது இப்படின்னு உடன்படிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறார் இது மாதிரி எல்லா பெண்கள்கிட்டையும் இப்படி உடன்படிக்கை எடுக்கிறார் ஒரு பெண்மணி வாராங்க அல்லாவின் தூதரே ஒப்பாரி வைத்து அழக்கூடாது அப்படின்னு எங்க உடன்படிக்கை எடுத்திருக்கிறீங்க சரி அதே நேரத்தில் எங்களுடைய பெண்கள் சில பேர் ஒரு ஆள் இறந்து விட்டார் என்றால் அவங்க ஒப்பாரி வைத்து அழக ஒப்பாரி வச்சு அழத்துக்குன்னு சில பேர் கூட்டு வராங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்கிறார்கள் அப்படி நாங்க உதவியா செய்யலாமா ஒப்பாரி வச்சு அழக்கூடாது எங்க உமா இறந்துருச்சு எங்க வாப்பா இறந்துட்டாங்க அண்ணன் தம்பி இறந்துட்டாங்கன்னா நாங்க ஒப்பாரி வச்சு அழக்கூடாது

ஒவ்வாறு வச்சு அழக்கூடாதுன்னா இவன் அழக்கூடாதுதான் ஒவ்வொருக்காக வேண்டிய ஒரு அழை கொண்டு வரக்கூடாதுதான் அவங்க வச்சு ஏதாவது உதவி செய்யணும்னா உதவி செய்யக்கூடாதுதான் ஏன்னா இதெல்லாம் இந்த அம்பிரி தாகியா முத்தகத்தனத்தினுடைய விவகாரங்கள் இதெல்லாம் என்ன ஒப்பாறு வச்சு அழுகிறது அது என்ன கலாச்சாரம் அவர்கள் அதை இதையும் கூடுதலாக சொல்லுவாங்க யார் துன்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது தன்னுடைய நெஞ்சில் அடித்துக் கொள்கிறாரோ சட்டையை கிழித்து கொள்கிறாரோ ஜாகிலியாவுடைய அழைப்புகளை அடைத்துக் கொண்டு எவர் ஒப்பாடுத்து அழுகிறாரோ லைசமின்னா அவன் இஸ்லாத்தை சார்ந்தவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று அவர்கள் மிக கடுமையா பேசுவார் அப்ப இந்த ஒரு தீமை நடக்கிறது ஜாகியத்தான ஒரு செயல்பாடு நடக்கிறது அதுக்கு நாம உதவி செய்கிறேன் அதை கடுமையா கண்டிச்சு இந்த உதவிகள் நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறான் இதே மாதிரி காரியங்கள் என்னென்ன இருக்கிறதோ அதை அனைத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் மிக கடுமையாக கண்டிக்கிறான் நபியுடைய காலகட்டத்தில் போருக்கு போறான் எல்லாத்தையும் போருக்கு அனுப்பி வைக்கிறான் போர் என்ன ஆகி போச்சுன்னா ஒரு வந்து இன்னொரு அடிச்சு போட்டார் அவங்க கூட மாறி மாறி ஏதோ ஒரு தார சாபாக்களுக்கு மத்தியில மாறி மாறி தகரா தகராறு வந்ததற்கு பின்னாடி முகாஜிர்கள் ஒரு அணியாக

இப்படின்னு அழைப்பது ஒரு குடும்பத்தை கூப்பிட்டு எங்களுக்கு எல்லா விதத்திலையும் இத மாதிரி தீமைக்கு உதவி செய்ய அழைப்பது முட்டாள்தனம் இல்லையா இது என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க யார் மேல தப்பி இருக்குதுன்னு சொல்லுங்க அதுக்காக வேண்டி இரண்டு ஜாதியா பிரிவதா இந்த ஜாதி பிரிவு என்பது அல்லது ஒரு இனத்தின் அடிப்படையில் கூப்பிடுவது என்பது அது ஜாதியாவுடைய காலம் இல்லையா என் இனமே வாங்க என் இனமே வாங்க இன்னைக்கும் அரசியல்வாதிகள் அதுதானே செய்யறாங்க ஜாதிய தூண்டுதல் இனத்தின் அடிப்படையில் தூண்டுதல் மொழியின் அடிப்படையில தூண்டுதல் இப்படித்தான அரசியல் அவங்க ஜெயிக்கிறதுக்காக வேண்டி மக்களுடைய உணர்வை தூண்டி விடுறாங்க இது முட்டாள்தனம் இந்த முட்டாள்தனம் இருக்கக்கூடாது இனத்தின் அடிப்படையில் உணர்வின் அடிப்படையில் அந்த உணர்ச்சியை தூண்டிவிட்டு அரசியல் செய்வது அல்லது வேற ஏதாவது காரியத்தை சாதிப்பது இது எதுவுமே மார்க்கத்துல கூடாது நபிக நாயன் செல்லாலை சலம் அவர்கள் அன்சாரிகள் இருந்த இந்த தீமைகளை மிக கடமையாக அவங்க கண்டிக்கிறாங்க நபிக நாயன் செல்லாலே அவங்க காலத்துல ஒரு நட்சத்திரம் வருகிறது நீங்க சில நேரங்கள்ல பார்க்கலாம் பானத்தை பார்த்துட்டு நீங்கன்னா நட்சத்திரம் இருந்து அங்க போகும் ஒரு விதமான ஒளியும் தரும் எரி நட்சத்திரங்கள் போகிறது பார்த்துட்டாங்க சகா பார்க்க பார்க்கிறாங்க பார்த்துட்டு கேட்கிறாங்க எ எதி நட்சத்திரம் போகுல இதைய நீங்க இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால மாதிரி ஒரு காட்சியை பார்த்தால் என்ன பேசிக்கிடுவீங்க வானத்துல எரி நட்சத்திரம் இருந்து போகுது அது ஒளி பேசுகிறது கண்ணால மாதிரி ஒரு காட்சியை நீங்க இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் இருந்தால் அதை எப்படி நீங்க பார்ப்பீங்க சொல்றாங்க ஆமா நாங்க இத மாதிரி பார்த்து விட்டோம் என்றால் எங்களுக்கிடையே சில பேச்சுக்களை நாங்கள் பேசுவோம் என்னப்பா பேசுவீங்க இன்னைக்கு எரி நட்சத்திரம் வந்துருச்சு அதனால நம்மள ஒரு பெரிய தலைவர் மண்டையை போட போறாரு இப்படின்னு பேசுவோம் யாராவது ஒரு பெரிய அரசியல் தலைவர் அவங்க அல்லது ஆன்மீக தலைவர் அவர் எடுக்க போறார் அவனுடைய சிம்டம்ஸ் தான் இது அவனுடைய அடையாளம் இது அப்படின்னு பேசுவோம் அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய தலைவர் இந்த நாட்டுக்கு வரப்போகிறார் பெரிய பெரிய தலைவர்கள் இங்கே வருவார்கள் அப்படின்னு பேசுவோம் அப்பதான் ரசூலா சொல்றாங்க எ நட்சத்திரம் எரி நட்சத்திரம் என்பது வல்லமைத்திரம் போறதுனால ஒரு ஆள் இறக்க போறதில்லை உங்கள முக்கியமான தலைவர்கள் மர்ணிக்க போறதும் இல்ல முக்கியமான தலைவர்கள் வரப்போறதும் இல்லை அவருடைய வாழ்வுக்கோ அவருடைய மரணத்திற்காக வேண்டியோ இப்படி ஏற்படாது எப்படி எல்லாம் பாடநாடு ரசூலா வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் முட்டாள்தனம் நம்மகிட்ட வந்துடக்கூடாது முஸ்லிம்கள்ட்ட வந்துடக்கூடாது தியாகியத்தான பழக்க வழக்கங்கள் வந்துடக்கூடாது அதுக்காக வேண்டி எல்லா சந்தர்ப்பத்திலையும் ரசூலா இந்த பாடம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க உடனே மாட்டாங்க இது எல்லாம் ரசூலா சோழன அவசியமா எரி நட்சத்திரம் வருது வராம போகுது சரியில் பட்டும் படாம போயிருக்கலாமே ஒன்னும் சொல்லாம கூட போயிருக்கலாமே ஆனா ரசூலா அந்த நேரத்திலையும் கூப்பிட்டு நீங்க இப்படி எல்லாம் நினைக்க கூடாது ஒரு காலத்துல நீங்க நினைச்சீங்க முட்டாத்தனமான காரியத்தை செஞ்சீங்க இப்ப அவன் எல்லாத்தையும் விட்டுருங்க ஒரு மோமின் என்றால் அவனிடத்தில் முட்டாத்தனம் இருக்கக்கூட அறிவார்த்த செயல்பாடுகள் இருக்கலாம் இறைவன் கட்டளையிட்ட செயல்பாடுகள் இருக்கலாம் ஆனா முட்டாள்தனமான அறிவித்தனமான ஒரு செயல் ஒரு கோவிட்ட இருக்க கூடாது அப்படிங்கிறது தான் அல்லாஹ்வுடைய தூதர் இப்பவும் அழுத்தம் திருத்தமாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பாடம் நடத்திக்கிட்டே இருக்கிறார் அவருடைய உச்சகத்தை என்ன தெரியுமா நபிகள் நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஹஜ்ஜத்தில் விதா உல அனைத்து சகாபாக்களையும் ஒன்றிணைத்து அதை உரை நிகழ்த்துவாங்க ஒவ்வொரு விஷயத்தையா சொல்லுவாங்க இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா ஒரு மனிதன் அவனுடைய மானம் எவ்வளவு புனிதமாக தெரியுமா இப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வருவாங்க சொல்லிக்கிட்டே ரசூல்லா கடைசியாக சொன்ன வார்த்தை தெரியுமா தெரிந்து கொள்ளுங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் என்னுடைய காலத்தனில் போட்டு மிதித்து விட்டு ஒழித்து விட்டு அப்படிங்கிற சொல்ல முட்டாள்தனமான செயல்பாடுகள் உங்களுக்கு இருந்துச்சு மார்க்கத்துக்கு பொருளான காரியங்கள் இருந்துச்சு

பாம்பு வந்த பாத்தியா ஓராங்க இருக்கா பள்ளி வந்த அழுத்த ஒரு பாத்தியா தேர் வந்த அழுத்த ஒரு பாத்தியா வேற ஏதாவது பிரச்சனை வந்து அழுத்த இதெல்லாம் எங்க இருக்குது முட்டாத்தரமான செயல் இல்லையா ரசூல்லா ஒழித்தார்கள் என்று சொன்னாங்களே அந்த செயல்பாடுகள் இது இல்லையா அதே மாதிரிதான் இந்த சபர் மாதம் இந்த சபர் மாதமும் பீடை மாதம் என்று நினைப்பது இந்த சபர் மாதம் என்பதுல துன்பங்கள் தான் இறங்கும் என்று நினைப்பது இது இறைவன் இறை தூதர் சொல்லித்தந்த வழி இன்னும் சொல்ல போனால் அவர்கள் தடுத்த ஒரு வழி அவர்கள் கூறாது என்று சொன்ன பேசியே ஒன்று செய்தால் இந்த மாதிரி சபர மாதத்தை முட்டாள்தனமான ஒரு மாதம் வந்து நினைக்கிற கடைசியாக ஒண்ணை சொல்றான் மனிதர்கள்ல சில பேர்கிட்ட அல்லா கடுமையாக கோவப்படும் இறைவனுடைய கோபம் சில ஆட்கள்கிட்ட இருக்கும் அவர்கள் மாசி மக்களையே இறைவன் மிக கடுமையாக கோவப்படுவது மூணு பேர்கிட்ட அது ஒரு ஆள் யாகரியுமா தெரியுமா உடைய பழக்க வழக்கங்களை இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் எவன் கடைபிடிக்கிறானோ அவன் தான் மக்களே அதிகமாக இறைவன் தான் கோபப்படக்கூடியவன் இறைவன் கோபப்படக்கூடிய ஆள் தான் ஒருத்தன் ஜாகிதியா ஒப்பிட்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டிய மீண்டும் இஸ்லாமிற்கு வந்ததற்கு பின்னால் முட்டாள்தனமான ஜாகிதியத்தான ஒரு பழக்க பேரம் நீங்க விரும்புங்களா அல்லாஹுடைய கோபம் இறங்கும் இது நாங்கள் அபிநாயம் செல்லாங்க எல்லா முட்டாள்தனம் வேண்டான்ட்டு இஸ்லாமிற்கு வாரிய இங்க வந்ததற்கு பின்னாலையும் ஏதாவது ஒரு சின்ன கால்வெட்டம் இருக்கட்டும் ஒரு அறிகுறித்தலை இருக்கட்டும் சாபம் கோபம் உனக்கு இறங்கும் அதனால இந்த சபரமாக வந்தவுடனே நம்ம குடும்பத்துல அல்லது நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள்ல எங்க இதை தீமை என்போ இந்த மாதம் என்பதே வீடை மாதம் என்று யாரு பேசினாலும் அங்கே சாபம் இறங்குதுன்னு இவை கோபத்திற்கு எந்த அர்த்தம் நாம கொண்டு நமக்கு தெரிந்த இந்து இஸ்லாமிய கருத்தை சொல்லுவோம் முட்டாள்தனமான அனைத்து செயல்பாடுகளில் இருந்தும் விலகிக் கொள்வோம் மற்ற மக்களுக்கும் பிரச்சாரம் செய்வோம் எல்லாம் நம்ம கேட்டதை செய்வோ அவன் அருச்சிவனாக வாகர் தவனகங்கள் ஆகியிருப்பதான் அல்லாஹா